Hello everyone. Today I am going to share a beautiful and inspiring story about a village girl who never gave up on her dreams. So stay till the end, enjoy the story, and don't forget to learn new English words and use them in your daily conversations. Let's get started. In a small, quiet village surrounded by green paddy fields lived a young girl named Meera. பச்சை நெற்பயிர்களால் சூழப்பட்ட ஒரு அமைதியான சிறிய கிராமத்தில் மீரா என்ற சிறுமி வாழ்ந்தாள். Every morning she woke up to the sound of birds and the smell of wet earth after the dew. தினமும் காலையில் அவள் பறவைகளின் சத்தத்தையும் பனிக்குப் பிறகு ஈரமான மண்ணின் வாசனையையும் கேட்டு எழுந்தாள். While other children played near the river, Meera would sit under a banyan tree with an old book in her hand. மற்ற குழந்தைகள் ஆற்றின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது மீரா கையில் ஒரு பழைய புத்தகத்துடன் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்திருப்பார். The pages were torn, the letters faded, but to her it was a window to another world. பக்கங்கள் கிழிந்தன, எழுத்துக்கள் மங்கின, ஆனால் அவளுக்கு அது வேறொரு உலகத்திற்கான ஒரு சாளரம். She wanted to study, to speak English fluently, and to see what life looked like beyond her village. அவள் படிக்க விரும்பினாள், ஆங்கிலத்தில் நன்கு பேச கற்றுக்கொள்ள விரும்பினாள், மேலும் தனது கிராமத்தை தாண்டி வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை காண விரும்பினாள். Her father, a simple farmer, didn't understand her dreams. அவளுடைய அப்பா ஒரு எளிய விவசாயி, அவளுடைய கனவுகளை புரிந்து கொள்ளவில்லை. "Books won't fill our stomach, Meera," he said gently. "Work with your mother, help at home." புத்தகங்கள் நம் வயிற்றை நிரப்பாது மீரா என்று அவர் மெதுவாக சொன்னார். உன் அம்மாவுடன் வேலை செய், வீட்டில் உதவி செய். But Meera didn't give up. ஆனால் மீரா மனம் தளரவில்லை. Every night, after everyone slept, she studied using a small kerosene lamp. ஒவ்வொரு இரவும் அனைவரும் தூங்கிய பிறகு அவர் ஒரு சிறிய மண்ணெண்ணெய் விளக்கை பயன்படுத்தி படித்தார். One day, a teacher from the city visited their village for a government program. ஒரு நாள் நகரத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியர் ஒரு அரசாங்க திட்டத்திற்காக அவர்களின் கிராமத்திற்கு சென்றார்.
She noticed Meera's interest and asked her a few questions in English. அவர் மீராவின் ஆர்வத்தை கவனித்து அவரிடம் ஆங்கிலத்தில் சில கேள்விகளை கேட்டார். Though she stumbled at first, her eyes shone with confidence. அவள் முதலில் தடுமாறினாலும் அவளுடைய கண்கள் நம்பிக்கையுடன் பிரகாசித்தன. The teacher smiled. "You have potential, child. Never stop learning." ஆசிரியர் புன்னகைத்தார். உங்களிடம் திறமை இருக்கிறது குழந்தை. கற்றலை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம். Those words became her strength. அந்த வார்த்தைகள் அவளுக்கு பலமாக மாறியது. Years passed. Meera finished her school. வருடங்கள் கடந்து சென்றன. மீரா பள்ளிப்படிப்பை முடித்தார். Then won a scholarship to study in the city. பின்னர் நகரத்தில் படிக்க உதவித்தொகை பெற்றார். For the first time, she saw tall buildings. முதல் முறையாக உயரமான கட்டிடங்கள், busy roads and people speaking fluent English. பரபரப்பான சாலைகள் மற்றும் சரளமாக ஆங்கிலம் பேசும் மக்களை அவர் பார்த்தார். She felt nervous but remembered the teacher's words. அவள் பதட்டமாக உணர்ந்தாள். ஆனால் ஆசிரியரின் வார்த்தைகளை நினைவில் வைத்திருந்தாள். Slowly she began to speak, even when she made mistakes. She learned from every error. அவர் தவறுகள் செய்தபோதும் மெதுவாக பேச ஆரம்பித்தார். ஒவ்வொரு தவறிலிருந்தும் அவர் கற்றுக்கொண்டாள். She worked part-time at a small bookstore to support herself. அவள் தன்னை பராமரித்துக் கொள்ள ஒரு சிறிய புத்தகக் கடையில் பகுதி நேர வேலை செய்தாள். After years of struggle, Meera became an English teacher. பல வருட போராட்டத்திற்கு பிறகு மீரா ஒரு ஆங்கில ஆசிரியராக ஆனார். She returned to her village, stood under the same banyan tree and started teaching the village children in English. அவள் தன் கிராமத்திற்கு திரும்பி அதே ஆலமரத்தடியில் நின்று கிராமத்து குழந்தைகளுக்கு ஆங்கிலம் கற்பிக்கத் தொடங்கினாள். Every child she taught reminded her of her younger self, the little girl with a book and a dream. அவள் கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு குழந்தையும் புத்தகத்துடன் கனவுகளால் நிரம்பிய சிறுமி மீராவை நினைவூட்டியது. No dream is too big if your heart is strong enough to chase it. உங்கள் இதயம் உறுதியானால் எந்த கனவும் பெரியதல்ல. Education can change not just one life, but an entire generation. கல்வி ஒரு வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு முழு தலைமுறையையும் மாற்றும். Thank you so much for watching. Please subscribe.